ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா டோல்கேட்டுக்கு தாண்டி நம்ம வரும்போது இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மூன்றடைப்புக்கு முன்னதாக 4 ஏக்கர் 26 சென்ட், 4 ஏக்கர் 26 சென்ட் மூன்றடைப்புக்கு பக்கமாக இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இதனுடைய பேக் சைடு வந்து railway line, Sengulam railway line வரும். ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 100 அடி இருக்குது. கம்ப்ளீட்டாக ஃப்ரண்ட் வந்து ஃபென்ஸ் போட்டு வேலி போட்டு உங்களுக்கு நல்ல கேட் போட்டு விட்ருக்காங்க. இது ஒரு 4 Way property, தேசிய நெடுஞ்சாலை முகப்பில் இருக்குது. தொழிற்சாலைகள், வேறு ஒரு கட்டிடங்கள் கட்டவோ அப்பார்ட்மெண்ட்டோ வியாபார ஸ்தலங்களுக்கோ ஏற்ற ஒரு இடம். காரணம் 4 வேயை ஃப்ரண்டேஜாக கொண்டு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம். ஒரே ஒரு கையெழுத்தில் தான் இருக்குது. ஒரு சென்டோட விலை 3 லட்சம். ஒரு சென்டோட விலை 3 லட்சம். ஒரு ஏக்கருக்கு 3 கோடி ரூபா வருது. 4 ஏக்கர் 67 சென்ட் இந்த இடத்துல இருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இடம் டெவலப் ஆகிட்டே இருக்குது. பக்கத்தில் ஒரு குடவுன் கட்டி முதல் சுவரும் வந்து ஃபவுண்டேஷன் போட்டு விட்டுருக்காங்க. இதே போல் மறு சைடும் உங்களுக்கு வந்து நம்முடைய ஃபவுண்டேஷன் இருக்குது. பேக் சைடு வந்து எண்டு வந்து உங்களுக்கு ரயில்வே லைன் டச் ஆகும். ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் உங்களுக்கு ஒரு 100 125 அடி தான் இருக்கும். கரெக்டாக அளந்து பார்க்கல, குறையாது 100 இருக்கும். ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு நான் ஆல்ரெடி காட்டிட்டேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரோடு ஃப்ரண்டேஜில் இதுக்கு முன்னால் நான் 1-2 போட்டேன் பாருங்கள் மெயின் ரோட்டில். அது 4-4.5 லட்ச ரூபாட்ட வந்து. அதுவும் இது போல் 4 ஏக்கர் 67 சென்ட். இது 4 ஏக்கர் 26 சென்ட். அது லேண்டு கொஞ்சம் ஸ்கொயர் டைப்பில் வரும். இது உங்களுக்கு வந்து கொஞ்சம் நீளத்தில் வருது. கேட்குறது 3ஆக இருந்தாலும் நாம் பேசும்போது அவங்ககிட்ட வந்து குறைக்கலாம்.
ஸோ உங்களுக்கு இடம் வந்து முதல்ல நீங்கள் வந்து பாருங்கள். இடம் வந்து பார்த்து உங்களுக்கு இடம் ஓகே, இடம் பிடிச்சிருக்குது அப்படிங்கும்போது இதெல்லாம் ஒரு ஈஸியெல்லாம் உங்களுக்கு பெரிய லீகல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நார்மல் ஈஸியே போட்டு பார்த்தா போதும். 4.25 ஏக்கருடைய மேட்ரு தான். ஓகே அப்படின்னா நம்ம வந்து விலை பேசலாம். விலையில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து குறைக்க முடியுமோ குறைச்சி வாங்கி தரோம். எந்த ஒரு இடமுமே வந்து இன்னைக்கு பார்க்கறதுக்கும் அடுத்த ஒரு வாரம் ஒரு மாதம் அப்படி போகும்போது விலைகள் கூடிட்டு தான் போகுமே தவிர விலை குறையாது. ஆனால் நிறைய பேர் நம்முடைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து கேட்கும்போது பழைய விலையுடைய ரொம்ப சீப்பாக சென்ட்டுக்கு 1 லட்சம் கிடைக்குமா அப்படின்னு கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு 60 ஏக்கர் 70 ஏக்கருக்கு மேல் போகும்போது அந்த மாதிரி வரும். ஸோ ஏக்கர்ஸ் குறையும் போது சென்ட் அளவில் வரும்போது ரேட்டு கூட தான் செய்யும். ஸோ அதுக்கு அதனால் உங்களுக்கு இது தேவையானால் பாருங்கள். நல்ல ஒரு property தான். ஓகே ஆனால் பார்க்கலாம். Okay, thank you.